siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் செல்வமும் உண்மையை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் மீனாவோட பணத்தையும் திருப்பி வாங்கிடுறாங்க. இங்கே விஜயாவை நிற்க வச்சு முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை கிட்ட சொல்கிறாரு, பார்த்தீங்களாப்பா அம்மா என்ன செஞ்சுருக்காங்கன்னு. மீனா வீட்டிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போன விஷயத்த சிந்தாமணி கிட்ட சொல்ல போய் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது. மீனாவுக்கு இந்த ஆர்டரை கிடைக்கக்கூடாதுன்னு அம்மா என்ன வேணாலும் செய்வாங்க போல. இவங்களெல்லாம் நம்பி நானும் மீனாவும் எப்படிப்பா இந்த வீட்டில் இருக்க முடியும்? அந்த சிந்தாமணியால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை போல, ஆனால் அம்மாவால் மட்டும்தான் நிறைய பிரச்சனை வந்துட்டுருக்கு. முதல்ல பாட்டியை வர சொல்லுங்கப்பா, அம்மா திருந்தணும். இல்லைனா மீனாவும் நானும் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டோம். மீனா இந்த வீட்டுக்குன்னு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு பொறுப்பாக தான்ப்பா இருக்கா. ஆனால் அம்மா மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்க, என்ன மகனாக நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த வீட்டில் இருந்து நாங்கள் அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கணும். இவங்க வீட்டில் இருக்க மீனாக்கு சப்போர்ட் பண்ணாமல் அந்த சிந்தாமணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. எப்படிப்பா இதெல்லாம் நானும் மீனாவும் ஏற்றுக்க முடியும்? நீங்கள் பாட்டியை வர வைங்க, இல்லைனா நடந்த எல்லாத்தையும் சொல்லி நானே பாட்டியை வர வைக்கிறேன். பாட்டி மூலமாக தான் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் போதும், எங்களுக்கு அம்மா செஞ்ச பிரச்சனை வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜயாவும், இப்போ என்ன பெரிய பெரிய பிரச்சனை நடந்துருச்சுன்னு உன் பாட்டியை ஊர்லேருந்து வர வைக்கணும்னு சொல்கிற? அதான் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறதா சொல்லிட்டேன், பணமும் கிடச்சிருச்சு. இந்த பிரச்சனையை ஒன்றும் முத்து நீ பெருசாக்க வேண்டாம். உன் பாட்டி வந்தாங்க அப்புறம் என்னை நிற்க வச்சு அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், நீங்கள் அவமானப்படணும்னு நானும் மீனாவோ என்னைக்கும் நினச்சதில்லை. ஆனால் நீங்கள் எங்களை அள வைக்கணும்னு நினச்சிருக்கீங்க, எங்களை தான் அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கிறீங்க. இதுக்கு மேலே நீங்கள் செய்கிற எல்லாத்தையும் பொறுமையாக நானும் மீனாவும் எதுக்காக பார்த்துட்ருக்கணும்? நானும் சம்பாதிக்கிறேன், வீட்டு செலவுக்குன்னு நானும் பணம் கொடுக்குறேன். அந்த மனோஜ் மாதிரியோ இல்லை பார்லலம்மா மாதிரியோ என்னைக்காவது உங்களை ஏமாற்றணும்னு நினச்சிருக்கனா, இல்லை ஏமாத்திருக்கனா? தப்பு செய்கிற மனோஜை கூட மன்னிச்சிருவீங்க போல. ஆனால் எந்த தப்பும் செய்யாத எனக்கும் மீனாவுக்கும் மட்டும் ஏன் பிரச்சனை தரீங்க? நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கும் போது எதுக்காக இருக்கணும்? மீனா வீட்டு வேலையை செய்ய இங்கே இருக்கணும்னு நினைப்பீங்க அதானே? அப்படி ஒன்றும் எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுத்து உங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு இப்படி நாங்கள் அவமானப்பட்டு நிற்கணும்னு என்ன அவசியம் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு? அப்பா நீங்கள் பாட்டியை வர வைங்கப்பா. பாட்டி வந்து பேசினாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். பாட்டி வந்து சொன்னாதான் நான் இந்த வீட்டில் இருப்பேன். இல்லை இப்போவே மீனாவை கூட்டிகிட்டு நான் கிளம்பிடுவேன்ப்பா. இதுதான் என்னுடைய தெளிவான முடிவு. இவ்வளோ பெரிய உண்மையை நான் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் அம்மாவுக்கு எங்கள் மேலே கொஞ்சம் கூட பாசம் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் இந்த வீட்டில் இருக்க என்னால் முடியலப்பா. மீனாவோட நிலமைய பார்த்தீங்கல்ல? மீனா ஆசைப்பட்ட அந்த ஆர்டர் மீனாவுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு சிந்தாமணி கிட்ட சொல்லி ஆளுங்களெல்லாம் அனுப்ப வச்சு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு இதெல்லாம் தேவையாப்பா? நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்கப்பா, சிந்தாமணிக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்படி மீனா எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு அம்மா சொல்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. ஏன்னா என் மேலேயும் மீனா மேலேயும் அம்மாவுக்கு தான் பாசமே இல்லையே. அப்புறம் எதுக்குப்பா அம்மா பேச்சை நாங்கள் கேட்கணும்? எங்களை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க அம்மா. அப்புறம் நாங்கள் இந்த வீட்டில் இருந்து என்னப்பா பிரயோஜனம்? நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சால் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம். ஆனால் தப்பே செய்யாத எங்களை இப்படி அவமானப்படுத்தணும்னு பார்த்தா நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலையும் முத்து, நீ கோவமா பேசுறது எனக்கு புரியுது, நீ சரியாக தான் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க. திருந்தாத விஜயா கிட்ட இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறத விட நீ சொன்ன மாதிரியே உன் பாட்டியை வர வைப்போம், அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதன்படியே இந்த வீட்டில் இருக்கலாமா வேண்டாமான்னு பாட்டியே சொல்லட்டும், அதுக்கப்புறமா நீ மீனாவை கூட்டிட்டு இங்கேருந்து கிளம்பு, பாட்டி வர வரைக்கும் நீ எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. சிந்தாமணி கிட்ட இருந்த மீனாவோட 2.5 லட்ச ரூபா பணத்தை முத்து வாங்கினதால அந்த பணத்தை கொடுத்துட்டு வர்றதுக்காக மீனாவையும் கூட்டிட்டு முத்து மீனாவோட அம்மா சந்திராவை பார்க்க போறாங்க. மீனாவை பார்த்து சந்திராவும் கண் கலங்கிக்கிட்டே, என்ன மீனா இப்போ நல்லா இருக்கியா, உனக்கு வேலையெல்லாம் செய்ய முடியுதாமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே சீதாவை கூப்பிட்டு இங்கே மீனாவும், இந்த சீதா உன்னோட பணம், நான் இந்த பணத்தை வச்சு எதுவும் செய்ய போகிறதில்ல, எனக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் வேண்டானே நான் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, அக்கா இந்த பணம் ஏன் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச பணம் தான், அதுக்குன்னு இவ்வளோ அவசரமாக கொண்டு வந்து கொடுக்கணுமா, உனக்கே முடியல, நீ ஏன் வேலை செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க, எதுக்குக்கா அப்படின்னு கேட்க, இந்த பணத்தை நீ வாங்கிக்க, உன்கிட்ட இருந்து வாங்கின பணமாச்சேன்னு ஒவ்வொரு நாளும் இந்த பணம் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன செய்யன்னு யோசிச்சு அழுதுகிட்டே இருந்தேன். இப்போ பணம் கிடைச்ச உடனே அதை உன்கிட்ட கொடுக்கறது தானே நல்லது. இந்தா சீதா பணத்தை வாங்கிக்க, நீ நல்லபடியாக இன்னும் நிறைய பணத்தை சேர்த்து வைக்கணும் சரியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது வீட்டில் இங்கே எல்லா பிரச்சனைக்குமே காரணம் விஜயா தான் அப்படின்னு முத்துவும் இங்கே வந்து சந்திரா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திராவும், என்ன முத்து தம்பி சொல்கிறீங்க, உண்மையாகவே உங்கள் அம்மா தான் சிந்தாமணி கிட்ட சொல்லி அவங்க ஆள் அனுப்பி பணத்தெல்லாம் வாங்கினதான்னு கேட்க, ஆமாத்த என்ன சொல்கிறது, எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எங்கள் அம்மா இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையை கண்டுபிடிக்கணும்னு சொன்னப்பவே செல்வம் சந்தேகப்பட்டு கண்டிப்பாக சிந்தாமணியால் மட்டும் இந்த பிரச்சனை வந்திருக்காது, இங்கே மீனா சிஸ்டர் பணம் எடுத்துகிட்டு வர விஷயத்த யாரோ தெரிஞ்சவங்க தான் சிந்தாமணி கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எங்கள் அம்மா மேலே சந்தேகம் வந்தது. சிந்தாமணியும் அதுதான் உண்மைன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எங்கள் அம்மா கிட்ட பேசவும் பிடிக்கல, அந்த வீட்டில் இருக்கவும் எனக்கு பிடிக்கல, மீனாவை கூட்டிகிட்டு பேசாமல் வேறு எங்கேயாவது போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு சந்திரா கிட்ட மனசு வேதனையோட முத்து சொல்லிட்டு இருக்கும்போது உடனே சீதாவும், மாமா நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் தெளிவாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க, அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அக்கா நிம்மதியாக எந்த வேலையும் செய்ய முடியாது. இப்படி தான் உங்கள் அம்மா சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இங்கே மீனா அக்காவுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை கொடுப்பாங்க. நீங்கள் எடுத்த முடிவும் சரியான முடிவாக தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் உங்கள் பாட்டி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கோங்க மாமா. அக்காவுக்காக நீங்களே யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடுங்க மாமா. அக்காவால் நிறைய சம்பாதிக்க முடியும். தனியாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் உதவியோட அக்கா யோசித்து நிறையவே வந்து டெக்கரேஷன் ஆர்டர்லாம் எடுத்து நல்லபடியாக வருமானம் பார்ப்பாங்க. என்ன உங்கள் அம்மாவுக்கு தான் அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, என்ன செய்ய அப்படின்னு சொல்ல உடனே சந்திராவும், மீனா என்னைக்கும் அந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினச்சதே இல்லை. ஆனால் உங்கள் அம்மா இப்படி செய்யும்போது நாங்கள் என்ன இதில் சொல்கிறதுனே தெரியல முத்து தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க.
உடனே முத்துவும், சரி மீனா, நீ உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டு இரு, நீ இன்னைக்கு பூ கொடுக்கலாம் போக வேண்டாம், நீ உங்கள் வீட்லேயே இரு, எங்கள் வீட்டில் இருந்தால் எங்கள் அம்மா ஏதாவது வேலை சொல்லுவாங்க, ஆனால் நீ இங்கேயே இரு, நான் சவாரி முடிச்சுட்டு உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன், எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. கிளம்புன முத்து செட்டுக்கு போகிறாரு. உடனே பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாரு. முத்துவோட ஃபோனை பார்த்த உடனே பாட்டி ரொம்ப சந்தோஷமா, என்ன முத்து நல்லா இருக்கியா? இத்தனை நாள் கழிச்சு பாட்டி ஞாபகம் வந்திருக்கு, ஆமாம் அண்ணாமலை எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்க, அப்பா அம்மான்னு எல்லாரும் நல்லா இருக்காங்க பாட்டி, ஆனால் நானும் மீனாவும் தான் ரொம்ப சோகத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்ல, என்னது நீயும் மீனாவும் ரொம்ப சோகமாக இருக்கீங்களா? என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு, நான் வரேன் உனக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து கண் கலங்கிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. மீனா டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடாதுன்னு அம்மாவும் சிந்தாமணியும் திட்டம் போட்டு தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுட்டாங்க. அம்மா தான் மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக செஞ்சிட்ருக்காங்க. வீட்டிலேருந்து பணம் எடுத்துகிட்டு போன மீனாவை பற்றி சிந்தாமணி கிட்ட சொன்னதும் அம்மா தான், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறதும் அம்மா தான். இப்படி மீனாவுக்கு பிரச்சனை செய்யும்போது நாங்கள் யாரை நம்பி அந்த வீட்டில் இருக்கிறது பாட்டி? வீட்டை விட்டு வெளியில் போயிடலான்னு தோணுது. நீங்கள் என்ன முடிவு சொல்கிறீங்கன்னு உங்ககிட்ட கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்னு சொல்ல, என்ன முத்து நீ இப்படி ஒரு முடிவு எடுக்கவே மாட்டியே, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்ல நினைப்ப, நீ ஏன் இப்படி சொல்கிறனா? அப்போ விஜயா ஏதோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான்னு எனக்கு நல்லாவே புரிய வருது. உன் அம்மா விஜயா ஏன் தான் திருந்தாமல் இப்படி இருக்காளோன்னு எனக்கு தெரியவே இல்லை. எந்த மருமகளையும் ஒழுங்காக பார்த்துக்க மாட்டேங்கிறா, யாரையும் மதிக்க மாட்டேங்கிறா. ஏன் அண்ணாமலையே போனால் போதும் தான் விஜயா கூட வாழ்ந்துட்டுருக்கான். விஜயாவை அண்ணாமலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நான் ஒரு தப்பு பண்ணேன். இப்போ அந்த விஜயாவால் நீங்கள் எல்லாரும் நல்லா அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ நீ என்ன சொல்கிற முத்து அப்படின்னு சொல்ல, பாட்டி நீங்கள் வாங்க பாட்டி, அம்மாவுக்கு அவங்க செஞ்ச தப்பு என்னன்னு புரிய வைங்க. மீனா வீட்டு வேலையை செய்யணும், அவங்க சொல்கிற எல்லாத்தையும் கேட்கணும், ஆனால் சம்பாதிக்க கூடாதுன்னு இது என்னுடைய வீடு, நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும்னு அம்மா சொல்லும்போது மீனாவால் மட்டும் என்ன பாட்டி செய்ய முடியும்? இப்போ பாருங்க, அந்த சிந்தாமணியோட ஆளுங்க பணத்தை எடுக்க வந்து இங்கே மீனா இப்போ எந்த வேலையும் செய்ய முடியாமல் ரொம்ப முடியாமல் இருக்கா பாட்டி. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? பொறுப்பாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இப்படி தான் பிரச்சனை தருவாங்களா? உங்கள் மருமகளை நீங்கள் தான் பாட்டி திருத்தணும் அப்படின்னு விஜயாவை பற்றி இங்கே பாட்டிக்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி மீனாவை பற்றியும் பேசி இங்கே முத்து கண் கலங்கி பேசிகிட்ருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பாட்டியும், நான் வரேன், தெளிவான ஒரு முடிவை நான் எடுக்கிறேன், இனி மீனாவுக்கும் உனக்கும் விஜயாவால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நானே ஒரு முடிவெடுக்கிறேன், நான் நாளைக்கே கிளம்பி வரேன் முத்துன்னு சொல்ல, பாட்டி வேண்டாம் நான் வரேன் பாட்டி, நீங்களே ரொம்ப முடியாமல் இருக்கீங்க, இப்போ நான் வேற அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிட்டுட்ருக்கேன், நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு வரட்டுமான்னு சொல்ல, வேண்டாம் முத்து, நான் தனியாகவே இருந்து சம்பாதிக்கிற ஒரு ஆள், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, நான் நாளைக்கு காலையில் நம்ம வீட்டில் இருப்பேன், திருந்தாத விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்ட நான் வரேன், நீ கவலைப்படாத. உனக்கு என்ன, விஜயாவால் உனக்கும் மீனாவுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதானே நான் ஒரு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஃபோனை வைக்கிறாங்க. பாட்டி விஜயாவை நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இந்த விஜயாவால் மீனா தான் இவ்வளோ கஷ்டப்படுறானா, இப்போ ரோகிணிக்கும் அதே நிலமை தான் வந்திருக்கும். ஏன் இந்த விஜயா இப்படிலாம் செய்கிறா? யாரோ அந்த சிந்தாமணிக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற விஜயா வீட்டில் இருக்க மருமக மேலே பாசம் இல்லாமல் இருக்காளே. பேசாமல் மீனாவும் முத்துவும் எடுத்த முடிவு தான் சரியாக இருக்குமோ? அவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாதோ? அப்போ விஜயாவுக்கு பாடம் புகட்டணும்னா நான் போய் அங்கே விஜயா கிட்ட பேசி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உடனே அங்கே விஜயாவோட வீட்டுக்கும் கிளம்பி வராங்க. பாட்டி இங்கே முத்துவோட வீட்டுக்கு வந்த உடனே எப்பயும் போல அண்ணாமலை சந்தோஷமாவே இல்லைன்றத பாட்டி கவனிக்கிறாங்க. என்ன அண்ணாமலை, என்னை பார்த்த உடனே அம்மான்னு சந்தோஷமாக கூப்பிடுவ, நீயும் ஏன் முத்து மீனா மாதிரியே சோகமாக இருக்கேன்னு கேட்க, என்னம்மா செய்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த விஜயா தானே சொல்லும்போது, ஆமாம், என்னைக்கு இந்த விஜயாவை நீ கல்யாணம் பண்ணியும் அன்னைக்கே நிம்மதி சந்தோஷம் இல்லாமல் தானே இருக்க, எங்கே அந்த விஜயா கூப்பிடு, நான் பேசி ஆகணும் இன்னைக்கு அப்படின்னு ரொம்ப கோவமாக பாட்டி கூப்பிடுறாங்க. உடனே அண்ணாமலையும், விஜயா யார் வந்திருக்காங்கன்னு பாரு, உன்னை தேடி எங்கள் அம்மாவே வந்திருக்காங்கன்னு சொல்கிறாரு. பாட்டியை பார்த்த உடனே விஜயா யோசிக்கிறாங்க, முத்துவும் மீனாவும் வேணும்னே பிரச்சனை செய்ய என் மாமியாரை வர வச்சுட்டாங்க, கண்டிப்பாக இன்னைக்கு என்ன அவமானப்படுத்த போகிறாங்க. யார் என்ன சொன்னாலும் இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்கணும்னா முத்து மீனா வீட்டை விட்டு போனால் போகட்டும்னு சொல்லிட வேண்டியதுதான், யாருக்கும் நான் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை வாங்கத்த அப்படின்னு சந்தோஷமாக கூப்பிடும்போது, அமைதியாரு விஜயா, உன்கிட்ட பேசணும் தான் வந்தேன். என் பையன் அண்ணாமலையே உன்னால் சந்தோஷமா இல்லைன்னா இந்த வீட்டில் உள்ள யாரும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? உன்னை அண்ணாமலைக்கு கல்யாணம் பண்ணி வச்சது பெரிய தப்புன்னு இப்போ வரைக்கும் என் மனசு வேதனைப்படுற அளவு தான் நீ நடந்துக்கிற. என்னைக்கு தான் திருந்துவ? என்னைக்கு தான் இந்த வீட்டில் ஒரு நல்ல மாமியாராக எல்லாருக்கும் நடந்துப்ப அப்படின்னு கேள்வி கேட்க, உடனே விஜயா, அத்தை என்னத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் பெருசாக என்னத்தை தப்பு பண்ணிட்டேன்? முத்துவும் மீனாவும் தான் என்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன திட்டுறீங்க? இப்போ தானே வீட்டுக்கு வந்தீங்க, அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் சந்தோஷமாக பேசிட்டு போகிறதுக்காக வரலையே. நீ மீனாவுக்கு என்ன செஞ்சிருக்க? மீனாவுக்கு யார் இல்லைன்னு நினைக்கிறியா? இல்லை மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி கேள்வி கேட்க யார் இல்லை நீ நினச்சிட்டு தான் இப்படிலாம் செய்கிறியா? அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், புரியுதா? நான் கேட்குற கேள்விக்கெலாம் நீ பதில் சொல்லணும், இல்லை இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு வந்த உடனே பாட்டி விஜயாவை கூப்பிட்டு வெளுத்து வாங்கும்போதே அங்கே வீட்டில் உள்ள மற்ற எல்லாருமே வந்துடுறாங்க. அங்கே ரோகிணி, ஸ்ருதின்னு எல்லாருமே வந்து நிற்கும்போது மீனாவை பாட்டி பார்க்குறாங்க. பாரு, உன் மருமக மீனா கண் கலங்கி போய் நிற்கிறா, அவள் கையை பாரு, இவ்வளோ பிரச்சனை, அவளால் வேலை செய்ய முடியலன்னா அதுக்கு காரணமே நீ தானே. இந்த வீட்டில் பொறுப்பான மருமகனா அது மீனாவை தான் நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ மீனாவாலேயே இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு ஒரு நிலமை வரும்போது நீ வேணும்னே தானே இப்படி செய்கிற விஜயா. இதே ஓ மாமியாராக இருக்கிறன்னா உனக்கு இவ்வளோ பிரச்சனை தந்திருந்தா நீ இத்தனை பேருக்கு வந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்திருக்க முடியுமா? இல்லை உன் பசங்க தான் நிம்மதியாக படித்து முன்னேறி இருக்க முடியுமா? நீயும் அண்ணாமலையும் நல்லா இருக்கணும்னு நான் ஒதுங்கி என் வேலையை தானே பார்த்துட்ருக்கேன். அதே மாதிரி தான் உன் மருமக 3 பேரும் வேலை செய்கிறாங்கன்னா அவங்கள கஷ்டப்படுத்தாமல் நிம்மதியாக வேலை செய்ய விடணும். ஆனால் யாரோ ஒருத்தங்க அந்த சிந்தாமணி அவங்கக்கிட்ட சொல்லி இப்படி பிரச்சனை செஞ்சுருக்கிறியே, நீ உண்மையாகவே நல்ல மாமியாரே கிடையாது. சொல்லப்போனால் மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டான்னு ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இதுக்கு நீ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, ரொம்ப நல்லதாக போச்சுத்த, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். மீனாவும் முத்துவும் என்னைக்கு இந்த வீட்டிலேருந்து போகிறாங்களோ அப்போ தான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும்னு. அவங்க கிளம்பி போகட்டும், வீட்டை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாட்டியால் தாங்க முடியல. அப்போ அவங்க இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்ல, பிடிக்கவே இல்லைத்தன்னு சொல்லும்போதே பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க பாட்டி. நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை விஜயா. ஏதோ மீனா மேலேயும் முத்து மேலேயும் கோவம் இருக்குது, அதெல்லாம் சரியாயிரும்னு நினச்சேன். ஆனால் நீ ஏன் அவங்கள ஏற்றுக்காதப்ப எதுக்கு மீனா உனக்காக சமைச்சு கொடுக்கணும், இந்த வீட்டில் உனக்காக தேவையானதெல்லாம் செய்யணும்? மீனா ஒரு நாள் வேலை செய்யலைனாலே அந்த கிச்சன்லேருந்து அவ்வளோ கஷ்டப்படுற, வேலை செய்ய முடியாமல். அதே மீனா இருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக அதை சமைச்சு கொடு இதை சமைச்சு கொடுன்னு உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கல்ல. நான் சொல்கிறேன், இனி மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. நான் அவங்களுக்கு வீடெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். அவங்க எதுக்கு வாடகை வீட்டுக்கு போகணும், ஏன் கஷ்டப்படணும்? நான் சம்பாதிச்ச பணம் எல்லாம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் தான். இந்த வீட்டில் நிம்மதி இல்லைன்னா அவங்க இங்கேருந்து கஷ்டப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. முத்து, நான் உனக்காக நிறைய பணம் கொண்டு வந்திருக்கேன் முத்து, எல்லாமே என்னோட பணம். நீயே சம்பாதிச்சு இந்த விஜயாவோட வீட்டில் எப்படியும் மாடியில் ரூம் கட்டுவேன்னு நினச்சேன். அதெல்லாம் நடக்காது. அப்படியே நடந்தாலும் இந்த வீட்டில் நீ மீனா கூட சந்தோஷமாக வாழ முடியாது. விஜயா உன்னை சந்தோஷமாக வாழ விட மாட்டா. உனக்குன்னு நீ எங்கே ஆசைப்படுறியோ அந்த இடத்துல புது வீடு வாங்கிக்க. மீனாவையும் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை ஆரம்பி. யாருக்காக நீ பார்க்கணும்? இது உன்னோட வாழ்க்கை முத்து. நிம்மதியாக அங்கே மீனா தனக்கு இருக்கிற திறமையால் முன்னேறட்டும். நீயும் உனக்கு கிடைச்ச வேலையை செஞ்சு நல்லபடியாக சம்பாதிக்கணும். இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறத விட நீ எடுத்த முடிவு சரியான முடிவு. உனக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, அத்தை என்ன சொல்கிறீங்க? மீனாவுக்கும் முத்துவுக்கும் புது வீடு வாங்கி கொடுக்க போறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அவங்க என்ன முன்னாடியே பெரிய வீட்டில் இருந்துட்டு வந்தவங்களா? அதுவும் மீனாவை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, எந்த வசதியும் இல்லாமல் வந்தவங்க. அதனால் ஏதோ வாடகை வீட்டில் போய் இருக்கட்டும், அப்போ தான் கஷ்டம்னா என்னன்னு தெரியும். என் வீட்டில் இருந்துக்கிட்டு மீனாலாம் இனிமேல் வேலைக்கு போகக்கூடாது அத்தை அப்படின்னு சொல்லும்போது, இனி எதுக்கு மீனா உன் வீட்டில் இருக்கணும்? இது உன்னோட வீடு, அதுக்காக தான் அப்பப்போ நான் வந்துட்டு போகிறேன். இதே என் வீடாக இருந்தால் நான் சந்தோஷமாக இங்கே இருந்திருப்பேன். இதை நீ சொல்லி சொல்லி காமிக்கிறல விஜயா, அதனால தான் வந்த உடனே நானும் என் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறேன். ஆனால் உன் வீடுன்னு சொல்லி நீ இனி மீனாவை அவமானப்படுத்தக்கூடாது. மீனாவுக்குன்னு தனியாக புது வீடு இருந்தால் மீனா அங்கேருந்து நினச்ச வேலைக்கு போவா. என்ன அவளுக்கு எவ்வளோ திறமை இருக்கோ எல்லாத்தையுமே வந்து அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக வெளிக்கொண்டு வந்து நல்லா சம்பாதிப்பா. உன்கிட்ட எதுக்கு மீனா வந்து திட்டு வாங்கணும், அவமானப்படணும், உனக்காக எதுக்கு வீட்டு வேலை செய்யணும், அதெல்லாம் தேவையில்லைல்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிறைய பணத்தை கொண்டு வந்த பாட்டி அந்த பணத்தை எடுத்து முத்துக்கிட்ட கொடுக்க, அத்தை என்னத்தை இதெல்லாம் வேண்டாம் அத்தை, மீனாவும் முத்துவும் இங்கேயே இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்குன்னு என்னைக்கும் புது வீடு கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே பாட்டியும், நீ யார் அதை சொல்கிறதுக்கு விஜயா, இது என்ன உன்னுடைய பணமா, இல்லை உன் வீட்டில் இருந்த பணத்தை எடுத்து நான் முத்துக்கிட்ட கொடுக்குறேனா, இது நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். அண்ணாமலை உனக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீட்டில் விஜயா கூட இரு, அப்படி இல்லையா முத்து மீனா கூட சேர்ந்து நீயும் அந்த புது வீட்டுக்கு போயிரு. எத்தனை நாள் தான் இந்த விஜயா பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நீயும் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியும்? எப்படியும் விஜயா நல்லா சமைச்சு கொடுக்க மாட்டா, உன்னை நிம்மதியாக இருக்கவும் விட மாட்டா. ஆனால் மீனா முத்து கூட போனால் நீ ரொம்ப சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கலாம், உன்னை நல்லா மீனா பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்லும்போது இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, என்ன என் மாமியார் வந்தால் என்னை திட்டுவாங்கன்னு பார்த்தா முத்து மீனாவுக்கு புது வீடெல்லாம் வாங்கி தரதா சொல்கிறாங்க, என்னாலேயே முத்துவுக்கு புதுசாக வீடெல்லாம் கிடச்சிருமோ, இதுக்கு இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்லேயே இருக்கட்டும், என்கிட்ட நல்லா அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும்னு அமைதியாகவே இருந்திருப்பேனே. இப்போ என் மேலே இருக்கிற கோவத்தில் எங்கள் அத்தை அவங்க சம்பாதிச்ச பணத்தை எனக்கோ மனோஜுக்கோ கொடுக்காம முத்துவுக்கும் மீனாவுக்கும் புது வீடெல்லாம் வாங்கி கொடுத்தா அப்போ எங்களுக்குன்னு வர வேண்டிய பணம் எப்போ வரும்? என் மேலே இருக்கிற கோவத்தில் சொத்தை கூட இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் கொடுத்துருவாங்க போலயே, என்னது இது, நான் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றால இருக்குது அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமாகவே இருக்காங்க. இங்கே பாட்டி நிறைய பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்க இதை பார்த்துட்டு மனோஜ் ரோகிணின்னு எல்லாருக்கும் கோவம் வருது. உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, பாட்டி இப்படி நீங்கள் பணம்லாம் கொண்டு வந்து தருவீங்கன்னு எதிர்பார்த்து நான் உங்களை இங்கே வர வைக்கல, நானும் இங்கே மீனாவும் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரியணும்ல பாட்டி, எங்களை வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு இப்படி பிரச்சனை செய்கிறாங்க, அதான் பாட்டி. ஆனால் நீங்களே இப்படி இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறது நல்லதில்லைன்னு சொன்னதுக்கப்புறமா நான் எதுக்காக பாட்டி இன்னும் மீனா கூட இங்கே இருக்கணும், எங்கேயாவது வாடகை வீட்டுக்கு போகிறோம் பாட்டி, நாங்களே சம்பாதிச்சு புதுசாக வீடு வாங்கிக்கிறோம் பாட்டி, நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை எப்படி பாட்டி நான் வாங்குறது, நாங்கள் தான் உங்களுக்கு பணம் கொடுக்கணும், ஆனால் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை எங்களுக்குன்னு கொடுத்தா அதெல்லாம் வேண்டாம் பாட்டின்னு சொல்கிறாரு முத்து. உடனே பாட்டி சிரிச்சுக்கிட்டே, முத்து என்னை தப்பாக நினைக்காத, மாதம் மாதம் எனக்கு என்ன தேவைன்னு கேட்டு எனக்காக நீ பணத்தை அனுப்பி வச்சுட்டு இருந்த, இந்த வீட்டில் மற்ற யாரும் அவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கல, நீ அனுப்பின பணத்தை நான் வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு சேர்த்து வச்சேன், அந்த பணத்தை தான் உனக்காக இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஒன்றும் நான் சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையும் உனக்கு தரலையே, இது உன்னுடைய பணம் தான், இதை வாங்கிக்கோ. எதுக்காக நீ இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? உனக்குன்னு ஒரு வீடு இருந்தா நீயும் மீனாவும் நிம்மதியாக இருக்கலாம். இந்த வீட்டில் விஜயாவோட குணம் என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் மீனா இங்கே இருக்கிறது சரியில்லை. இப்படி நல்ல ஒரு மாமியாராக நடந்துக்காத விஜயா கிட்ட எதுக்காக மீனா அவமானப்பட்டு நிற்கணும்? மீனா தெளிவாக ரொம்ப நல்ல மருமக, அதனால தனி வீட்டில் அவ நல்லா சம்பாதிக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும். இதில் நான் உனக்கு கண்டிப்பாக வீடு வாங்கி தரதான் போகிறேன் அண்ணாமலை, சொல்லு அண்ணாமலைன்னு சொல்லும்போது உடனே அண்ணாமலையும், முத்து உன் பாட்டி மேலே உள்ள நம்பிக்கையில் தானே என் அம்மாவை இங்கே வர வச்சேன். உன் பாட்டி எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக இருக்கும்னு நீ நம்புறல்ல, இந்த பணத்தை வாங்கிக்க. இனி நம்ம 3 பேருமே இந்த வீட்டில் இருக்க வேண்டாம். உன் அம்மாவுக்கு அப்போ தான் யார் நல்லவங்க என்ன ஏதுன்னு அருமை பெருமை கொஞ்சமாவது புரிய வரும். விஜயா கூட இருந்து அவமானப்பட்டு சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறத விட தனியாக ஒரு வீட்டுக்கு போனால் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். என்னையும் மீனா நல்லா பார்த்துப்பா. மீனா மேலே உள்ள நம்பிக்கை எனக்கு விஜயா மேலே இல்லை. நானும் இந்த வீட்டிலேருந்து உங்கள் கூடயே வந்துட்டா நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜயா தாங்க முடியாமல், என்னங்க உங்கள் அம்மா என்னென்னவோ சொல்கிறாங்க, அந்த மீனாவும் முத்துவும் வேணா வேற எங்கேயும் போகட்டும், நீங்கள் எதுக்குங்க போகணும்னு சொல்ல, அமைதியாரு விஜயா, உன்னால் என்னைக்காவது நான் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருந்திருக்கிறேனா, இல்லை நல்லா தான் சமைச்சு கொடுத்துருக்குறியா? சொல்ல போனால் உன்னை நான் கல்யாணம் பண்ணதே தப்புன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். போனா போதுன்னு அமைதியாக இருந்தா நீ உன் இஷ்டத்துக்கு அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துட்டு திட்டம் போடுறல்ல, நீ தனியாகவே இரு. நீ திருந்த மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் எல்லாரும் எதுக்காக விஜயா இங்கே இருக்கணும்? அது மட்டும் இல்லை, மீனா முத்து என்னை நல்லா பார்த்துப்பாங்க. என்னைக்கு மீனாவோட அருமை பெருமை தெரியாமல் மீனாவுக்கே இவ்வளோ பிரச்சனை செஞ்சியோ, இனியும் நீ தனியாக தான் இருக்கணும். உன் கூட நாங்கள் யாரும் இருக்க போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது உடனே மனோஜும், அப்பா என்னப்பா இது, நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன். பாட்டி என்னைக்காவது எனக்கு வீடு வாங்க உதவி செஞ்சுருக்காங்களா? முத்து மீனாவுக்கு மட்டும் புது வீடெல்லாம் வாங்கி தராங்க அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாட்டி, மனோஜி நீ சம்பாதிக்கிற பணத்தை நீயே பயன்படுத்தணும்னு நினச்ச, எனக்குன்னு நீ பணமே அனுப்பலையே, அப்புறம் எப்படி நான் அந்த பணத்தை சேர்த்து வச்சு உனக்கு தரது? ஆனால் முத்துவும் மீனாவும் அப்படி இல்லை, மாதம் மாதம் எனக்காக பணம் அனுப்புனாங்க, அந்த பணத்தை தான் நான் கொடுத்துருக்கேனே தவிர்த்து நான் பெருசாக சம்பாதிச்ச எந்த பணத்தையும் யாருக்கு எப்போ தரணும்னு எனக்கு தெரியும். நீ இப்படி கேள்வி கேட்கணுன்னா உங்கள் அம்மா விஜயா கிட்ட கேள்வி கேளு. பாட்டி தனியாக இருக்காங்கன்னு எனக்காக வேற யாரும் இந்த வீட்டில் எதுவுமே செய்யலை. ஆனால் முத்துவும் மீனாவும் தான் மறக்காமல் எனக்கு பணம் அனுப்பி வச்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு உதவி செய்ய நான் வந்திருக்கேன். மனோஜ், நீ மற்றவங்களுக்கு உதவி செய்ய மாட்டே, ஆனால் எல்லாரும் உனக்கு மட்டும் உதவி செய்யணும் அப்படி தானே? நீயும் உங்கள் அம்மா விஜயா மாதிரியே தான் திருந்தவே மாட்ட. நான் உதவி செய்யறதுக்காக வந்தது முத்து மீனாவுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அண்ணாமலை கிட்ட பாட்டி சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு பெரிய வீடாக வாங்கணும், அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செய்ய அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போகிறாங்க. உடனே மீனாவும் பாட்டிக்கிட்ட போய், என்ன பாட்டி நீங்கள், நான் அவங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும் தான் நினச்சேன் பாட்டி, ஆனால் அத்தை தான் இப்படி செய்கிறாங்கன்னு சொல்ல, மீனா உன் நல்ல மனசு எனக்கு தெரியும், இன்னும் இந்த விஜயா கிட்ட நீ இருந்து வீட்டு வேலையை செஞ்சாலும் இந்த விஜயா உன்னை புரிஞ்சுக்க மாட்டா, தனியாக நீ முத்து கூட சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முத்து உன் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறான், அதனால தான் முத்து இப்படி ஒரு முடிவெடுக்க என்னால் என்ன செய்யன்னு தெரியல. நீ நிம்மதியாக உன் வாழ்க்கையை முத்து கூட சேர்ந்து வாழணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இந்த வீட்டில் இருக்கிறது சரியில்லை, நீ தனியாக போய் உன் வாழ்க்கையை வாழணும். அதெல்லாம் பார்த்து இந்த விஜயா தாங்க முடியாமல் உன்னை தேடி வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்படிலாம் நடந்தாதான் நான் சந்தோஷமாக இருப்பேன். நாளைக்கே நல்ல ஒரு வீடாக பார்த்து நீங்கள் அங்கே போயிருங்க. நானே உன்னை தனியாக அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். சந்தோஷமாக இரு மீனா, யாரை பற்றியும் யோசிக்காத. ஒத்துமையாக இருக்கும்போது ஒத்துமையாக இருக்கணும் நீ மட்டும் நினச்சா பத்தாது, உன் மாமியாரும் நினைக்கணும். இங்கே உன் மாமியாரே சரியில்லைன்றதப்ப நீங்கள் அவங்க கூட இருக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை. இங்கே விஜயாவுக்கு பிடிச்ச மனோஜ் கூட அவள் இந்த வீட்டில் இருக்கட்டும், அண்ணாமலையை மட்டும் நல்லா பார்த்துக்க மீனா அப்படின்னு சொல்ல மீனா கண்கலங்கி போய் நிற்கிறாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் பாட்டி கொடுத்த பணத்தை வச்சு அண்ணாமலை ஒரு நல்ல பெரிய வீடாக வாங்கி தராரு. இதை எதிர்பார்க்காத விஜயாவும் மனோஜுக்கும் அவ்வளோ கோபமும் வருது. இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் இவ்வளோ பெரிய வீடா, அதுவும் என் மாமியார் இப்படி செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலையும் விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு மீனா முத்து கூடயே அந்த புது வீட்டுக்கு போயிடுறாரு. பாட்டியை கூட்டிக்கிட்டு மீனா முத்து அண்ணாமலைன்னு எல்லாரும் புது வீட்டுக்கு போனதால் இங்கே விஜயாவுக்கு வேலை செய்ய ஆள் இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதில் ரோகிணி நினைக்கிறாங்க, இனி அப்போ வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்யணும் போல அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஸ்ருதி நினைக்கிறாங்க, பாத்தியா ரவி, எல்லாரும் தனித்தனியாக போக ஆரம்பிச்சிட்டாங்க, இனி நாம மட்டும் எதுக்கு விஜயாத்த பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கேயே இருக்கணும், உங்கள் அப்பாவே விஜயாத்த சரியில்லைன்னு சொல்லி மீனா முத்து கூட போயிட்டாங்க, நாமளும் பேசாமல் ஏதாவது ஒரு வீடு வாங்கிட்டு அங்கே கிளம்பிடுவோமான்னு சொல்ல, இல்லை இல்லை, கொஞ்ச நாளையில் அண்ணி அண்ணன் எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் முத்து கண்டிப்பாக தனியாக இருக்கவே மாட்டான், என் அப்பாவும் அப்படி தான், என் அம்மாவுக்கு சரியான பாடம் புகட்ட தான் இதெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்ல, இல்லை மீனா தனியாக இருந்தால் தான் நிம்மதியாக இருப்பாங்க, உன் அம்மா கூடலாம் யாராவது இருக்க முடியுமா, நல்ல மாமியாரே இல்லை உன் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே வந்து ஸ்ருதி. மீனாவும் தனக்கு கிடைச்ச டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லா செய்கிறாங்க. மீனா என்ன செய்கிறாங்க அப்படின்னு கூட தெரியாத விஜயா அங்கே மீனாவுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய வீடை வாங்கி தந்துட்டாங்க என் மாமியார், அந்த வீட்டில் மீனா ரொம்ப சந்தோஷமாக பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறான்னு கேள்விப்படுறாங்க. அதனால் மீனா முத்துவை நினச்சி இங்கே விஜயாவும் ரொம்ப மனசு வேதனைப்படுறாங்க. இந்த மீனா வீட்டில் இருந்திருந்தா கூட எல்லா வீட்டு வேலையும் அவளே பாப்பா, நான் நல்லா ரெஸ்ட் எடுப்பேன், பார்வதியோட வீட்டுக்கு போய் சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் இப்போ வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சுட்டு அந்த மீனா என் வீட்டுக்காரர்னு எல்லாரும் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. முத்து மீனா என் வீட்டுக்காரர்னு எல்லாரும் அந்த பெரிய வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் நான் இந்த மனோஜ் ரோகிணி ரவின்னு எல்லாருக்கும் சமைச்சு கொடுத்துட்ருக்கேன். என்னால் பார்வதி வீட்டுக்கு போகவும் முடியல, டான்ஸ் கிளாஸ்க்கு போகவும் முடியல, வீட்டு வேலையை மட்டும் செஞ்சிட்ருக்கேனே. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பேன், மீனாவை இந்த வீட்டிலையே இருக்க வச்சுருப்பேன். ஆனால் நான் செஞ்ச பிரச்சனையால் என் அத்தை மட்டும் இல்லாமல் இந்த முத்துவும் இந்த வீட்டிலேருந்து வீட்டை விட்டு வெளியில் போனதுனால நான் நல்லா அனுபவிக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. பாட்டி கொடுத்த பணத்தில் நல்லா பெரிய வீடு வாங்கின முத்துவும் மீனாவும் பாட்டி சொன்ன மாதிரியே யாராலையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் அவங்க வேலையை பார்க்குறாங்க. முத்துவும் மீனாவும் நல்லா சம்பாதிச்சு முன்னேறதை பார்த்து சந்தோஷத்தில் இருக்கிறாரு அண்ணாமலை.